நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அக்னீஸ்வரன்?
இந்த நாற்பது பேர் இறந்தது ஒரு மிகப்பெரிய ஒரு துன்பமான ஒரு சம்பவம் சார். நீங்கள் உலகத்தில் எந்த இதில் வந்து நம்முடைய ஆர்கே சார் சொன்னார், இந்தியாவில் எங்கேயாவது நடந்திருக்கான்னு. உலகத்தில் எந்த அரசியல் கட்சி கூட்டத்திலேயாவது நாற்பது பேர் சேர்த்துருக்குறாங்களா? ஆனால் நீங்கள் அனுமதி வாங்கினது நேரம் சொன்னது பன்னிரெண்டு நாற்பது, உங்களுடைய வலைதளத்தில் நீங்கள் சொன்னது மூணு மணி, நீங்கள் வந்தது ஏழு மணி. இப்போ ஒரு அரசாங்கம் அப்படின்றத தாண்டி ஒரு மக்கள் இவ்வளோ தூரம் கூடுறாங்கன்னா எதை வச்சு சார்? இரநூறு படம் நடித்த திரு கமலஹாசன், நூற்றி எழுபத்தாறு படம் நடித்த திரு ரஜினிகாந்த், ஆனால் அவங்கெல்லாம் கட்சி ஆரம்பிச்சாங்களா இல்லையா என்பதை தாண்டி அவர்களிடம் இல்லாத ஒரு ஒரு இந்த இனத்திற்காக இந்த மக்களுக்காக வாழ்கிறேன் என்ன என்னமோ ஒரு வார்த்தை சொன்னார் சார், உயிர் வணக்கம் அப்படின்னார்.
ம் சரி.
அந்த ஒரு வார்த்தையெல்லாம் இது வரைக்கும் யாரும் இது பண்ணதே கிடையாது.
ம் சரி.
ஆனால் இந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா இத்தனை பேர் இறந்துருக்கிறாங்க சார். நம்ம ஒரு கூட்டத்துக்கு நம்ம போகிறோம் அப்படின்னா தேட்டருக்கு போகிறோம் அல்லது வந்து இதுக்காவது போகிறோம், ஹோட்டலுக்கு போகிறோம் அப்படின்னா அந்த ஹோட்டலில் நல்ல சாப்பாடு கிடைக்கும், இங்கே போனால் நல்ல நிம்மதியாக திரும்பி வருவோன்ற அந்த எண்ணம் தானே சார்.
ம் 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 ரைட். ம்
அது மாதிரி ஒரு ஆட்சியாளர்கள், அதிகாரிகள், அரசியல் கட்சி எல்லாருமே பொறுப்பு தான் சார்.
ம் ஓகே.
ஆனால் அதை எல்லாத்தையும் தாண்டி ஒரு இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்குது, எல்லாருடைய அலைபேசி எண்களும் துண்டிக்கப்பட்ட நிலையில் இருக்கிறதே, அது அரசியல் கட்சியினுடைய இலக்கணம் என்ன சார்?
ம் ம்
எனக்கு புரியலை சார்.
சரி.
இல்ல, ரிங் போகுது, ஆனா எடுக்க மாட்டேங்கிறாங்க.
அது முக்காவாசி பேருக்கு போகவே இல்லை.
ம் ஓகே.
அப்போ சார் நீங்க அங்க நடந்த சம்பவத்தில் திமுக இருக்குது, அதிமுக இருக்குது.
ம்.
ஆனால் அந்த இரண்டு கட்சிகளைத்தான் தமிழ்நாட்டில் ஆளத் தெரியாதவர்கள், அவர்களை நான் நான் விரட்டுவேன்னு சொன்னார். ஒரு துன்பம் நடந்ததற்கு பிறகு அந்த கரூர் மாவட்ட கழக செயலாளர் விஜயபாஸ்கரும் அந்த கரூர் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்களை தான் நின்றாங்களே. நான் கேட்கிறேன், நீங்க அவர்களை போய் பார்க்க விடவா உங்களால் முடியவில்லை? என்ன சார் இது? ஒரு குறைந்தபட்சம் சார், பத்திரிகையாளர்களை சந்திக்கவில்லை, அங்க போய் பார்க்கல சார். அப்படி பார்த்திருந்தால், நம் இருபுறமும் பார்க்கணும், அப்படி பார்த்திருந்தால் இந்தியாவிலே மிகப்பெரிய தலைவனாக மாறி இருப்பார்.